ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கும் ஆத்ம காயத்ரி நோன்பு அருள் உரைகள். 30ஆம் தின அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மாறுபட்ட கால அங்கத்திற்குள் பிரவேசித்து சத்தியயுக வாசிகளாய் மலர்ந்திட உன்னத நிலைகள் சித்திக்கும். பல்வேறு வித்துக்கள் எம் வசம் நிலைத்துள்ளதனை யாம் உவந்து ஏற்கின்றோம். கலியுக எல்லையில் வாழ்கின்ற தருணத்திலேயே சத்தியயுகத்தினில் பிரவேசித்து அன்பினை பெருக்கி கருணையாய் வாழ்ந்து ஜீவ காருண்ய ஆற்றல்களை பொழிகின்ற ஆன்மாக்கள் அனைவரும் இறைவனின் சன்னதியில் தெய்வங்களாய் போற்றப்படுவர். முழுமையான பிரளய காலங்கள் நிறைவுற்று கலியுகம் முற்று பெறுவதற்கு சில கால அங்கங்களே நிலைத்துள்ளன. புவியின் மீது வாழ்கின்ற வாழ்வு என்பது நிறைவுறும் தருணம் பாதாள உலக வாழ்வு தீவிரம் அடையும். எனினும் சத்தியயுகம் பூரணமாய் மலர்வதற்கு முன்னர் பாதாள வாழ்வும் ஓய்ந்துவிடும். கால கணக்குகள் குறித்து துல்லியமாய் அறிவதற்கு கால பைரவரே உதவிடுவார். அன்பினால் நிறைந்திட முயற்சிகள் புரிவது ஒன்றே இத்தருணத்தில் ஏற்கப்பட வேண்டிய உன்னத செயலாக அமைந்திருக்கும். ஆகம வேத சூத்திரங்கள் யாவுமே மிகவும் எளிமையானவை, இயல்பானவை, செயல்களினால் உருவானவை. எனினும் மாற்று நிலைகளை ஏற்பவை. மனிதர்கள் யாவரும் தங்களுடைய மூளையின் பெரும் பகுதியினை இயக்கிட பல பயிற்சிகளை ஏற்கின்றனர். தியானங்களும் மந்திர உச்சாடனங்களும் மூளையின் அணுக்களை துல்லியமாய் செயலாற்றிட உதவிடும். அறிய வேண்டியது யாதெனில், எரிபொருள் என்கின்ற சக்தியினை குறித்தே என்றுணர்க.
ஜனனம் உருவாக ஒரு வகை எரிபொருளும், மரணம் உருவாக ஒரு வகை எரிபொருளும் மானுட மூளையில் உள்ள அணுக்களுக்கு உதவுகின்றது. எரிபொருளின் தன்மை என்பது அணுக்களுக்கு ஆற்றல்களை வழங்குவதோடு எவ்விதம் இயங்க வேண்டும் எனும் சமிக்ஞைகளையும் வழங்கிடும். மந்திரங்களும் ஓர் எரிபொருளே. மனிதர்களின் உள்மூளை பகுதி முழுவதும் இயக்கப்பட்டால் இப்பிரபஞ்சத்தின் இயக்கம் முழுவதுமே புரிபடும். மேலும் இயக்கத்தின் சீர்கேடுகளை உணர்ந்து அவற்றை சீரமைக்கும் ஆற்றல்களும் பெருகும். ஓர் ஆன்மா என்பது அணுவாக உதித்த காலத்திலிருந்து மீண்டும் முழுவதுமாக கரையும் வரை எண்ணற்ற கால அங்கங்களில் இப்பிரபஞ்சத்தின் மாறுபட்ட இயக்கங்களில் ஆட்பட்டு வாழ்கின்றது. சூரியனின் மையத்தில் கருப்பொருளாகவும் நிலைக்கின்றது. மானுட ரூபம் ஏற்று புவியினிலும் இயங்குகின்றது. விண்மீனாகவும் வாழ்கின்றது. சூரியனின் கருப்பொருளாக நிலைக்கும் ஆன்ம அணு தனது சக்தியினை உமிழ்ந்த வண்ணமே செயல் புரியும். சூரியனை விடுத்து வெளியேறுகின்ற தருணத்தில் அதே ஆத்ம அணு பூமியினில் பல்வேறு உருக்கொண்டு சூரியனின் ஆற்றல்களை ஏற்று செயல்புரிகின்றது. விடுதலை அடைந்து விண்ணேறுகின்ற தருணத்தில் விண்மீனாய் வாழ்ந்து சூரியனுக்கும் ஆற்றல்களை வழங்கிடும். எனில் எந்த ஒரு கால அங்கத்தினுள் பிரவேசிக்கின்றதோ அத்தன்மையினை ஏற்பது அணுக்களின் நிலைப்பாடு என்றே உணர்ந்திடுக. மனித வாழ்வினை ஏற்கும் ஓர் ஆத்ம அணு என்பது தனது வாழ்நாளில் ஒரு சிறு அங்கத்தினையே ஏற்று கழிக்கும் இப்பூமியில் என்றுணர்க. பஞ்சபூத தன்மைகளை உணர்வதற்காக இப்பூமியில் உதிக்கும் ஆத்ம அணு மாற்று கால அங்கத்தினில் பிரவேசிக்கும் வரை அனுபவங்களை ஏற்கும். ஓர் மண் புழுவாக வாழ்ந்து மண்ணின் தன்மையினை உணரும். நீரினமாக மீனெனும் உருகொண்டும் வாழ்கின்ற நிலையில் நீரின் தன்மையினை முழுமையாக உணர்ந்து ஏற்கும்.
காற்றின் தன்மையை உணர்ந்து கொள்ள பறவையாகவும் மலரும். நிலம், நீர், காற்று ஆகிய மூன்று நிலைகளின் ஆற்றல்களையும் ஒரு சேர உணர்ந்திட விருட்சமாகவும் மலரும். உயிரின் வேட்கையினை உணர்வதற்கும் வெப்பசக்தியின் ஆற்றல்களை உணர்வதற்கும் விலங்கினமாகவும் பிறவி மேற்கொள்கின்ற ஓர் ஆன்ம அணு என்பது ஆகாய தத்துவம் எனப்படும் வெற்றிடத்தின் மகிமையினை உணர்ந்து கொள்ளவே மானுட ரூபம் ஏற்கின்றது. பஞ்சபூத தன்மைகளை முழுமையாக உணர்ந்த பின்னர் விடுபட்டு விண்ணேறி மற்ற பிற மானுட ஆன்மாக்களுக்கு பஞ்சபூத மூலக்கூறுகளை பூரணமாய் உணர்ந்திட உதவுகின்றது. சூரிய ஆற்றல்களை ஈர்த்து பரிமாற்றம் புரியவும் உதவுகின்றது. எனில் அறிய வேண்டியது யாது? காலத்தின் அங்கத்தினில் இணைந்து விட்ட ஓர் ஆத்ம அணு அதன் தன்மைகளை முழுவதுமாக உணர்ந்த பின்னர் அதனின்று விடுபட்டு மாற்று நிலைகளை ஏற்கின்றது என்பதாகும். காலத்தினை விடுத்து வெளியேறிட உன்னத சூத்திரங்கள் பல உண்டு. கால பைரவரே அதனை தொடர் செயலாய் எடுத்துரைப்பார். ஒரு மண்டல காலத்தினில் 30 தின பொழுதுகளாக ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று மந்திரம் உரைத்து முக்கோண தீபச் சுடர்களை பொருத்தி உலக உயிர்கள் யாவையுமே விடுபட வேண்டும் எனும் ஆழ்ந்த பிரார்த்தனைகளை ஏற்று மேலும் சூழ்கின்ற ஆன்மாக்களும் விழிப்படையவே மந்திரத்தினை எடுத்துரைத்து தீவிர செயலாற்றும் அன்பு ஆன்மாக்களுக்கு எமது பூரண ஆசிகள். இறை பணி ஏற்று தொண்டுகள் புரிகின்ற தருணத்தில் உங்களுக்குள் அமையப்பெற்ற பதிவு பொருட்கள் நீங்கி வெற்றிடம் பெருகும் என்றும் அதன் மூலமே ஆன்மாக்கள் விடுதலை பெற்றுவிடும் என்றுமே உணரக் கடவது. இறை பணி ஏற்றால் நன்மைகள் விளையும் என்பதுவும் சத்தியமே. நன்மை என்பது பதிவுகள் நீங்கி வெற்றிடம் பெருகுவது ஒன்றே. உள்ளே நிறைக்கப்பட்ட உங்களது பாவ பதிவுகள் நீங்கும் தருணம் துன்பங்களை ஏற்கின்றீர்கள். உட்பதிவுகள் புண்ணிய நிலையினில் அமைந்திருந்தால் அவை வெளிப்படும் தருணத்தில் நன்மைகளை அனுபவிக்க நேரிடுகின்றது. அனைத்து பதிவுகளையும் புறம் நீக்கி வெற்றிடத்தினை பெருக்கி விடுதலையாகி விண்ணேறுவது ஒன்றே ஆன்மாவின் நோக்கமாகும். சத்தியம் உணருங்கள். ஆகம வேதத்தின் ஓர் அரிய சூத்திரம் என்பது காலத்தில் உள்ள இரு வேறு அங்கங்களையும் உணர்ந்து செயல் புரிவதாகும். இருவேறு அங்கங்களை உடைய அனைத்து செயல்கள் குறித்தும் அறிந்திடுங்கள். இறைவன் என்பது ஒரு அங்கம் எனில் இறைவனின் படைப்புகள் என்பது மற்றுமோர் அங்கமாகும். மனிதன் என்பவர் ஓர் அங்கம் எனில் அவர் ஆற்றுகின்ற செயல்கள் யாவும் மற்றுமோர் அங்கமாகும். எனில் படைத்தவன் படைக்கப்பட்டவை எனும் இருவேறு அதிமுக்கிய கால அங்கம் உள்ளது என்பதனை அனைவரும் உணருங்கள். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று மந்திரம் உரைக்கும் அன்பு ஆன்மாக்களே, சத்தியம் உணருங்கள். இறைவனால் உருவாக்கப்பட்டவர்களே மனிதர்கள் எனும் எண்ணத்தினை ஏற்று செயல் புரிவது போன்று உங்களால் உருவாக்கப்படும் செயல்களில் ஆழ்ந்து மனதினை செலுத்தி நின்றால் செயல்களை படைத்த இறைவனாகவே நீங்கள் உருக்கொண்டு நிலைப்பீர்கள். சூட்சமம் உணருங்கள். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைப்பவர்களாக நிலைப்பது ஒரு பிரிவு செயல் எனில் அம்மந்திரமாக வாழ்வது என்பது மற்றுமோர் பிரிவு செயலாகும். அனைவரும் அதி உன்னத சூத்திரத்தினை ஏற்று செயல் புரியுங்கள். உங்களது மனம் எனும் கருவியினை முழுமையாக மந்திரத்தினுள் செலுத்தி எவ்விதம் விரிந்தும் ஒடுங்கியும் செயல் புரிந்து மாறுபட்ட ஆற்றல்களை இம்மந்திரமானது பொழிகின்றது எனும் சத்தியம் உணருங்கள். உடலில் பாய்கின்ற மந்திர ஒலியானது எச்செயல் ஆற்றுகின்றது என்றும் உள் மூளையில் எவ்விதம் ஆற்றல்களை பெருக்குகின்றது என்றும் சூழ்கின்ற காற்றினில் கலப்புறும் தருணம் எச்செயல் ஆற்றுகின்றது என்றும் மற்றுமோர் மனிதனை அடைகையில் எவ்விதம் ஆற்றல்களாய் மலர்கின்றது என்றுமே உணருங்கள். மந்திரம் உரைக்கும் தருணத்திலேயே உரைப்பவராக அன்றி உரைக்கப்படும் ஓசையின் வடிவினை ஏற்று பயணியுங்கள். அதன் வீரியமான சக்தி நிலைகளை உணரலாம். தொடர் செயலாய் 18 தினங்களுக்கு அதி உன்னத ஞானத்தினை வழங்கிட கால பைரவரையே துதித்து போற்றி நிலைத்திடுங்கள். அன்பு நிறைந்த ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.